2014ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி அரசு பொறுப்பேற்ற உடனேயே அவர்கள் தொடங்கிய ஒரு வேலை என்னவென்றால், இந்திய நாட்டின் வரலாற்றை, அதுவும் பண்பாட்டு வரலாற்றை, 12,000 வருடத்தினுடைய பண்பாட்டு வரலாற்றை நாங்கள் இந்திய தன்மையுடையதாக திருத்தி எழுதப் போகிறோம் என்று அறிவித்தார்கள். 12,000 வருட பண்பாட்டு வரலாற்றை இந்திய தன்மை உடையதாக நாங்கள் திருத்தி எழுதப் போகிறோம் என்று சொன்னதற்கு பின்னால் கூடுதலாக ஒரு செய்தியும் வந்தது. இந்திய வரலாறு, இதுவரைக்குமான இந்திய வரலாறு என்பது மேற்கத்திய கருத்தாக்கத்தின் செல்வாக்கின் கீழும் இடதுசாரி ஆய்வு மனப்பான்மையின் கீழும் உருவாக்கப்பட்டவை. அதிலிருந்து முற்றிலுமாக விலக்கம் செய்யப்பட்டு இந்திய தன்மையுடையதாக நாங்கள் வரலாற்றை எழுதப் போகிறோம் என்று அறிவித்தார்கள். அவ்வாறு அறிவிக்கப்பட்ட அந்த வரலாற்றை எழுதுவதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டது. 12,000 வருட பண்பாட்டு வரலாற்றை எழுதுவதற்கு அமைக்கப்பட்ட அந்த குழுவில் ஒரு பெண் கிடையாது, ஒரு தென்னிந்தியர் கிடையாது, சிறுபான்மையினர் கிடையாது, இன்னும் சொன்னால் வேறு சாதிக்காரர்கள் கூட கிடையாது. எல்லாமே சாஸ்திரிகளும் சர்மாக்களுமாக இருந்தார்கள். பலர் கிண்டலாக கேட்டார்கள், அது என்ன அக்ரகாரத்திலிருந்து தேர்வு செய்த குழுவா என்று கேட்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு ஒற்றை கண்ணோட்டம் உள்ளவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குழுவை வைத்து ஒரு பரந்த இந்த இந்திய நாட்டினுடைய 12,000 வருட வரலாற்றை தொகுத்து நாங்கள் எழுதப் போகிறோம் என்று ஒரு குழு அமைக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் அதற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் அந்த குழு மாற்றியமைக்கப்பட்டது. மாற்றியமைக்கப்பட்ட அந்த குழுவிலும் எந்த விதமான ஜனநாயக தன்மையும் இல்லை என்பது ஒரு புறம். இன்னொன்று, அந்த குழு எந்த மாதிரியாக வரலாற்றை எழுத வேண்டும் என்று அதற்கு வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழிகாட்டு நெறிமுறையில் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்தியாவினுடைய பூர்வக்குடிகள் ஆரியர்கள், ஆரியர்களுடைய சமஸ்கிருத மொழிதான் இந்தியாவில் பழங்குடிகளினுடைய மொழி உட்பட எல்லாவற்றுக்கும் தாய்மொழி. ஆரியர்களுடைய வேத பண்பாடுதான் இந்தியாவினுடைய பண்பாட்டின் தொடக்கம்.
இந்த மூன்று விஷயங்களையும் உள்ளடக்கும் போது கூடுதலாக ஒன்றை சொல்லுகிறார்கள். ஆரிய வந்தேரிகள் என்று தவறாக சொல்லப்படுகிறது, வரலாறு திரிக்கப்படுகிறது. ஆரியர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல, ஆரியர்கள் இந்தியாவினுடைய பூர்வக்குடிகள் என்று சொன்னால், அப்ப சிந்துவெளியினுடைய கிடைக்கக்கூடிய அந்த நாகரிக தொல் எச்சங்கள் யாருடையது என்கிற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருகிறது. ஆகவே இந்த இடத்தில் இன்னொன்றை சேர்த்து சொன்னார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் என்று நாம் சொல்வதை அவர்கள் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று சொன்னார்கள். அப்போ டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல 4 தான். சிந்து நதி நாகரிகம் என்பது சரஸ்வதி நதி நாகரிகமாக மாறுகிறது. நீங்கள் இன்றைக்கும் போய் பார்த்தால் இன்றைக்கு கூகுள்ல மாத்திட்டாங்க, சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாற்றி விட்டார்கள். என்னென்ன இருக்கு இப்ப நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இண்டஸ் சரஸ்வதி சிவிலைசேஷன், சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றி இருக்கிறார். நம்ம இங்க உட்காந்து மைக் வச்சு கத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டுக்குள்ள சிபிஎஸ்சில படிச்சா அது வந்து வேற ஒண்ணு படிச்சுக்கிட்டு வரும். அது நம்ம கிட்ட வந்து வாதாடும், இல்லப்பா எங்க பாட புத்தகத்துல இப்படி இருக்கு, எங்க மிஸ் இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா சொல்றதை விட மிஸ் சொல்றதுதான் முக்கியமானது. அப்ப எங்க மிஸ் இதை சொல்லியிருக்கிறாங்கன்னா நம்ம பிள்ளைங்க வேற ஒண்ணு சொல்லணும். இப்ப தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு வாரமா அது கூட பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. என்னது? பல்கலைக்கழக மானிய குழு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார், ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார்கள். அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அவங்க? தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் வழங்கக்கூடிய பட்டங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும்னு சொல்றாங்க. கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர்,